One, two, three, four.
சிறுதொழில் ஆரம்பிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லோரும் கொடுத்துட்ருக்க சப்போர்ட் பத்தலைங்க. இன்னும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு அதிகமாக தேவை. ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். நிறைய பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் போட மாட்டேன்றீங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு வந்து யூடியூப் தரப்புலேருந்து நம்ம வீடியோஸை வந்து புஷ் பண்ணி விடுவாங்க. பார்க்குறீங்க இல்லையா, நத்திங் காஸ்ட். ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்டு ஒரு ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், ஷேர் பண்ணவங்களுக்கும் லைக்ஸ் கொடுத்தவங்களுக்கும். சரி, இன்றைக்கி வந்து நம்மளுடைய டாபிக் என்னன்னாக்கா, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும். அதாவது வந்து எனக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த நான் ஸ்டார்ட் பண்ணணும், இதில் ப்ளஸ் மைனஸ் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நான் வந்து என் ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ தான். எனக்கு கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு சமைக்க வரும், ஆனால் அதை நான் எப்படி ஒரு தொழிலாக மாற்றி அந்த தொழிலில் என்ன நல்லது கெட்டது என்ன இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கான பதிவும் இதுதான். சரி, உனக்கு என்ன யோகிதை இருக்குது இதை பற்றி சொல்கிறதுக்குன்னா கண்டிப்பாக இருக்குங்க. நான் ஒரு 3 வருஷம் டேக்அவே ரன் பண்ண அந்த அனுபவத்தை வச்சு என்னுடைய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு உதவியாக இருக்கும். முதல்ல நம்ம வந்து நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணுன்னாக்கா அது சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு சைக்கிள் கூட நிப்பாட்ட இடம் இல்லாத இடத்துல வந்து ஹோட்டல் ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தா எல்லா டிஷ்ஷும் நல்லாயிருக்கும், நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களால அதை ஜெயிக்க முடியாது. ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே கடையை மூடிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே பார்க்கிங் வசதி இல்லை. இதே நீங்கள் ஒரு பார்க்கிங் நல்ல ஒரு தாராளமான ஒரு இடம் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு டீயோ காஃபியோ போட்டு ஒரு சுமாரான ஒரு வடையை வச்சிங்கன்னா கூட நீங்கள் அடுத்த வருஷத்துலேயே நீங்கள் வேறு லெவலுக்கு மாறிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்து அவங்களுக்கு பேசுகிறதுக்கு ஆள் இருந்தாங்கனாக்கா அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரீயாக உட்காந்து ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் ஒரு அமைதியாக வந்து உட்காந்து ஒரு டீ சாப்பிட்ணும், இல்லை ஒரு டிஃபன் சாப்பிட்ணும், இல்லை நமக்கு பிடிச்ச டிஷ் எதுவாக இருந்தாலும் அங்கே என்ன அவைலபிள் இருக்கோ அதை வந்து பொறுமையாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முக்கியமாக உட்காரத்துக்கு தாராளமாகவோ இல்லை வந்து வண்டியை நிப்பாட்டி வாங்கிட்டு போகிற அளவுக்கு ஒரு இடம் நம்ம வந்து ரெடி பண்ணணும். நிறைய பேர் இப்போ நான் வந்து டைனிங்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது, வெறும் பார்சல் சர்வீஸ் மட்டும்தான். நானும் என் கசினும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணோம். என் கசின் வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணால், நான் வந்து ஒரு ஒர்க்கிங் பார்ட்னராக தான் வேலை பார்த்தேன். ஸோ 3 வருஷம் நாங்கள் வேலை பார்த்ததில் நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை நல்லாவே கற்றுக்கிட்டோம்.
எனக்கும் ஹோட்டலில் வேலை செஞ்சோம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. என் கசின் வந்து அவ வந்து ஒரு சினிமா அண்ட் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். அவங்கள பற்றி ரொம்ப டீட்டெயில்ஸ் நான் கொடுக்க விரும்பலை. ஸோ நானும் அவங்களும் சேர்ந்து தான் வந்து இந்த இதை ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது நான் ஸ்ட்ரெயிட்டாக என் கிச்சன்லேருந்து தான் வந்தேன். அதனால் எனக்கு வந்து நம்ம வீட்டில் நம்ம எப்படி சமைப்போமோ அதுதான் நாங்கள் அங்கே வந்து எங்களோட மெனுவெல்லாம் நாங்கள் வந்து டிசைன் பண்ணோம். ஸோ எல்லாமே நாங்களே தான் நம்ம என்ன கொடுக்கலாம். காலையில் வந்து காலையில் மத்தியானம் நைட்டு 3 வேளை, காலையில் கிடையாது, சாரி காலையில் கிடையாது, மத்தியானம் நைட்டு, இந்த ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம எப்படி வந்து அதை மேனேஜ் பண்ண போகிறோம், என்ன நம்மளால் வந்து இப்போ மத்தியானம் ஒரு 12:30 மணிக்கு நம்ம கவுண்டர் ஓப்பன் பண்ணுறோம்னா எத்தனை மணிக்கு நம்ம வர்றோம். எங்கள் வயிறா தான் ஒன்றுமே இருக்காது, அப்படியே ஊரையே தூக்கிட்டு போகிற மாதிரி கத்துவான். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லும் போது தான் இந்த மாதிரி இடையூறுகள் ஏதாவது வரும். சரி, என்ன சொல்லிட்டு இருந்தேன் நான்? எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு நிறைய டிஷ் பண்ண தெரியும், ஆனால் கொச்ச கொச்சன்னு நீங்கள் மெனு ரெடி பண்ணாதீங்க. ஒரு 10 ஐட்டம்னா அந்த 10 ஐட்டம் மட்டும்தான். இப்போ வந்து யாராவது வந்து எனக்கு ஸ்பெஷலாக வந்து எனக்கு வந்து நண்டு வேணும், எறா வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டாங்கனாக்கா அவங்கள வந்து நீங்கள் நம்ம தினம் நண்டு எறாலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிலாம் நம்ம சமைச்சு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பேரும் கெடும். இன்னொன்று நம்ம அன்றைக்கி கேட்டு வரல அப்படின்னா அது குப்பைக்கு போகும், நம்ம போட்ட காசும் நமக்கு நஷ்டமாகும். ஸோன்னா நீங்கள் அந்த உங்களுடைய மெனு கார்டு இருக்கு இல்லையா, நீங்கள் அதிலே வந்து நீங்கள் ஒரு ஒரு போட்டணும். அதாவது நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிடணும். ஸோ உங்களுக்கு நாளைக்கு எறா வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முத நாளே நமக்கு சொல்லிடணும், எனக்கு இவ்வளோ கிராமில் இவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. நண்டு வேணுமா, அப்போது அதுவும் நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லிட்டீங்கனாக்கா அப்படி. சில கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லுவாங்கம்மா நண்டு செய்கிறப்போ ஃபோன் பண்ணுமா அப்படின்வாங்க. சில பேர் அதே மாதிரி எறா செய்கிறீங்களா, இல்லை சொரா புட்டு பண்ணுறீங்களா, பிரெயின் ஃப்ரை பண்ணுறீங்களா, நீங்கள் வந்து எனக்கு முன்னாடியே எனக்கு சொல்லிவிடுங்கம்மா அப்படின்வாரு. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ஒரு ஆர்டர் வரும்போது என்ன பண்ணுவோம், ஒருத்தருக்காக நம்ம சமைக்கும்போது கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ கூட கொஞ்சம் சேர்த்து போட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், யாரெல்லாம் கேட்டிருக்காங்களோ நாங்களுக்கு சார் இந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணுறோம், நாங்கள் இந்த உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆ சரிம்மா எத்தனை மணிக்கு ஆள் அனுப்பிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கூட நான் நடந்திருக்கு. மறைந்த நம்மளுடைய சரவணபவன் ஹோட்டல் ஓனர் இருக்கார் இல்லையா, அவங்க கூட எங்கள் கடையை தாண்டி தான் போவாங்க. அவங்க கூட எங்ககிட்ட வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸோ எங்கெங்கே ரொம்ப லாங்கில் இருக்கவங்கள கால் பண்ணிவிடுவாங்க, அம்மா நீங்கள் கொஞ்சம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எடுத்து வச்சுருங்க, லேட்டானாலும் நான் வந்து வாங்கிப்பேன், நீங்கள் எடுத்து வைங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் எங்களுக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் கொடுத்தாரு. ஆனால் எங்களால் தான் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நீங்களும் ரொம்ப கவனமாக செலக்டிவான மெனு எது உங்களுக்கு நல்லா வருமோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் பக்காவாக நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன மெனு வந்து நாங்கள் வந்து ஏன்னா நாங்கள் ஒரு 9:30 10 மணிக்கு நாங்கள் வந்து கடைக்கு வந்து ஓப்பன் பண்ணோம்னாக்கா அந்த 12:30 மணிக்குள்ளே நாங்கள் என்னெல்லாம் கொடுக்க முடியும், என்னெல்லாம் ரெடி பண்ண முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிளான் பண்ணோம். அப்புறம் அதுலேயும் சில முன்ன பின்ன ஆகும்ல. எந்த அதாவது நம்ம வீட்டு சமையலை விட நம்ம வந்து வெளியில் ஒரு தொழிலாக செய்யும்போது அதில் சில கொஞ்சம் இதெல்லாம் வரும் இல்லைங்களா? அந்த நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆச்சு எங்களுக்கு. ஸோ எத்தனை மணிக்கு நம்ம ரெடி பண்ணணும், எத்தனை மணிக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னெல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் புரியறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லபடியாக போச்சு. வருவாங்க, வந்து பார்சல் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இதில் என்னன்னாக்கா, நம்ம என்ன தான் நம்ம ஹானஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கடையை நடத்தினாலும் கூட நம்ம கொடுக்குற சாப்பாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. ஏன்னா எங்கள் கஸ்டமர்ஸ் யார்கிட்டையுமே நாங்கள் வந்து கெட்ட பேரே நாங்கள் எடுக்கலை. அசோக் நகரில் வந்து யோபாக்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அதை. ஏன்னா என்னோடய பேரில் பாதியும் என் கசினோட பேர் பாதியும் போட்டு தான் அந்த கடையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்து இது இந்த இந்த பிஸ்னஸை நாங்கள் வந்து எப்படி எந்த வேறு லெவலுக்கு கொண்டு போகணும்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கலை. ஃபஸ்ட்டு நம்ம தரமான உணவுகளை கொடுக்குறோம் அப்படின்றது கஸ்டமர்ஸ் நம்பணும் இல்லையா? ஏன்னா ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோன்னு ஒன்று இருக்குது, நம்ம எப்படி கொடுக்குறோன்றதை நம்ம வந்து நம்ம கொடுக்குற சாப்பாடு வந்து ஆரோக்கியமான இருக்கா அப்படின்றத முதல்ல கஸ்டமர்ஸ் வந்து அவங்க இந்த நம்ம என்ன தான் பேம்ப்ளெட்ஸ் அடித்து நோட்டீஸ் அது இது பேனர்லாம் வைக்கிறத விட நான் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு நான் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவங்க ஒரு 4 பேருக்கு சொல்லி இந்த மவுத் டு மவுத் போகுது பார்த்தீங்களா, இந்த விளம்பரம் தான் நமக்கு என்றைக்குமே ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ நம்ம அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ முதல்ல வந்து நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டீங்க, முக்கியமாக வந்து கிச்சன் வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். சமையலுக்கு நீங்கள் தயவு செஞ்சு ஆள் போடாதீங்க. ஆள் போட்டிங்கன்னா ஒரு ஷெஃப் கை ருசி நல்லாயிருக்கும், அடுத்த ஷெஃப் மாறும்போது ருசி மாறும், அப்போ கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. எப்போவுமே நம்மளை நம்பி தான் வந்து நம்ம கடையை வந்து ஆரம்பிக்கணும். அடுப்பை வந்து நம்ம தான் பற்ற வைக்கணும். இந்த மேல் வேலைக்கு வேணால் நம்ம ஆள் வச்சுக்கலாமே கண்டி கிச்சனில் வந்து யாரையும் அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் சாப்பாடு நல்லா கொடுத்தாலும் கூட நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கான வாடகை வந்து நம்ம தனியாக நம்ம வந்து முதல்ல வச்சிடணும். நம்ம ஒரே மாதத்தில் பிக்கப் ஆகுது, ஒரு வருஷத்தில் பிக்கப் ஆகுது, நம்ம அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கூடாது. ஒரு வருஷத்துக்கோ இல்லை 6 மாதத்துக்கான வாடகையை வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த மேல் செலவு திடீர்னு வந்து எலக்ட்ரிக்கல் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஏன்னா நாங்கள் வந்து உள்ளே கொஞ்சம் இன்டீரியர் பண்ணி ஏசி போட்டு நாங்கள் வச்சுருந்தோம். சம்டைம்ஸ் நமக்கு அந்த ஏதாவது ஒரு சில்லறை வேலையில் நமக்கு அப்பப்போ நமக்கு வந்து இபிலேருந்து நமக்கு நிறைய அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வந்தது எங்களுக்கு. ஸோ அதுக்கான செலவுகள் நம்ம வச்சுக்கணும். மளிகை சாமானுக்கு வந்து இன்றைக்கி காலையில் போடுற காசை சாயந்தரம் நம்ம எடுத்துடலாம். ஸோ இதுதான் ஃபுட் பிஸ்னஸில் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அதுதான் நீங்கள் காலையில் ஒரு 2000 போடுறீங்கன்னா சாயந்தரம் நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்ட காசை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வர்றது உங்களுடைய ப்ராஃபிட், அது கண்டிப்பாக வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நமக்கு என்னன்னாக்கா ஆடி மாதம் வரும், அந்த சமயத்தில் சரியாக போகாது. இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த வீக்கெண்டில் வந்து நல்லா பிஸ்னஸ் ஆகும். அந்த சமயத்தில் ஏதாவது கிருத்திகை அமாவாசை சஷ்டி அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு அதில் கொஞ்சம் நமக்கு டல்லாகிடும் பிஸ்னஸ். இன்னொன்று முக்கியமான விரத நாட்கள் வந்து வரும் இல்லையா, கிறிஸ்டியன்ஸ்க்கோ இல்லை முஸ்லீம்ஸ்க்கோ இல்லை ஹிந்துஸ்க்கோ அந்த மாதிரி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பயும் நமக்கு வந்து பிஸ்னஸ் அடிப்படும். ஸோ நல்ல ப்ராஃபிட் வரக்கூடிய மாதங்கள்ல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து வாடகைக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம கையில் காசு தனியாக அதில் கையை வைக்காமல் ஒதுக்கி நம்ம சேர்த்து வச்சுட்டே வரணும். அப்போ தான் வந்து லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை கொண்டு போகலாம். வாடகைக்கு எடுத்து வைக்கணும், கரண்ட் பில் எடுத்து வைக்கணும். அப்போ நம்ம வேலைக்கு ஆள் வச்சுருந்தோம்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நம்ம 100 ரூபாய்க்கு விற்கிறோமோ 200 ரூபாய்க்கு விற்கிறோமோ அது பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்களுக்குலாம் தேதி பிரகாரம் நம்ம சம்பளம் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் ஒன்று உண்டு இல்லையா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மீன் விலை வந்து நாங்கள் நடத்துனது வந்து நான்வெஜ் தான், வெஜிடேரியனே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் non veg தான். நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் மீன் விலை ஏறும் இறங்கும். ஸோ அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நம்ம வந்து மெனு கார்டில் வந்து நம்ம வந்து ரேட்டை ஏற்றி இறக்கி நம்ம பண்ண முடியாது. ஸோ நமக்கு கம்மியாக கிடைக்கக்கூடிய நாட்களில் வந்து நம்ம அதே ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம ஒரு அமௌண்ட் போட்டிருப்போம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய லாபம். ஸோ அதே மீன் வந்து நம்ம இப்போ ஒரு வஞ்சர மீன் வந்து நான் ஒரு 600 ரூபாய்க்கு நான் ஒரு கிலோ வாங்குறேன்னா அதே வஞ்சர மீன் 900 ரூபா 1000 ரூபாய்க்கெலாம் கூட டிமாண்ட் ஆகும் சில சமயத்தில். ஏன்னா இந்த புரட்டாசி சமயத்தில் வந்து சரியாக வந்து மீன் வரவு வந்து ஜாஸ்தி இதுங்காது. புரட்டாசி முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா சர்ன்னு விலை ஏறிடும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அதை நம்ம பேலன்ஸ் பண்ணணுன்னாக்கா இப்போ கம்மியாக நமக்கு கிடைக்கிறப்போ நம்ம அதில் கிடைக்கக்கூடிய லாபங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய செலவுகளை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு, அதாவது நம்ம பர்சனல் அதுலேருந்து நம்ம எடுக்காமல் நம்ம வந்து ஓட்டணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதே மாதிரி எதில் காம்ப்ரமைஸ் ஆனாலும் சரி, நீங்கள் உங்களுடைய கைப்பக்குவத்தில் மட்டும் எப்போவுமே இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் உங்களோட டேஸ்ட் நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எப்போவுமே கொடுக்கணும். ஏன்னா ஒன்ஸ் ஒரு கஸ்டமர்ஸ்க்கு இந்த ருசி பிடிச்சிருச்சுன்னா அந்த ருசிக்காக தான் அவங்க வந்து வருவாங்க. இப்போ உங்கள் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு கொடுக்குறீங்கன்னா அந்த மீன் குழம்பு ருசி பிடிச்சி வராங்கனாக்கா அதுலேருந்து தான் நமக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்களே கண்டி. இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலான்னு சொல்லி நீங்கள் அந்த டேஸ்ட்டை மாற்றுனீங்களோ இல்லை வேறு யாராவது சொல்லி நீங்கள் அப்படி இப்படி மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸை நம்ம லூஸ் பண்ணிடுவோம். முதல் மாதிரி இல்லைப்பா இப்போ அவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து கடையை முதல்ல ஒரு சின்னதாக ஆரம்பிங்க. சின்னதாக ஆரம்பித்து எடுத்ததுமே கடன் பட்டு நீங்கள் பெரிய லெவலுக்கு போகாதீங்க. அந்த சின்னதுலேயே நல்லா சம்பாதிச்சு அதில் வர லாபத்தில் வச்சு நீங்கள் அடுத்தபடியாக நீங்கள் வந்து கடன் வாங்காமல் நீங்கள் உங்கள் சொந்த காசுலேருந்து தான் நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு நல்லா போய்கிட்டு இருக்கு, நம்ம இதை இன்னும் பெருசுப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் கடன் வாங்கி உள்ளே கொண்டு வந்து போட்டிங்கனாக்கா மாட்டிப்பீங்க. ஏன்னா நமக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு ஆள் இருப்பாங்களே கண்டி சப்போர்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக, அதுவும் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு ஆளே வரமாட்டாங்க. ஏன்னா அப்படி தான் எங்களுக்கும் இருந்தது. ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாதனால தான் நாங்கள் அது ஒரு 3 வருஷத்துலேயே நாங்கள் அதை மூடிட்டோம். ஆனால் கடன் இல்லாமல் நாங்கள் வெளியில் வந்தோம். ஸோ அவங்களும் வந்து சீரியலில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கமிட்மெண்ட் வந்ததுனால என்ன பண்ணாங்க, ஏன்னா இதுவும் ஒரு ஸ்ட்ரகிள் தான்ப்பா. காலையில் நம்ம இன்றைக்கி சமைச்சதெல்லாம் இன்றைக்கி விற்றா தான் நமக்கு காசு இல்லையா? அட்லீஸ்ட் எங்களுக்கு என்னென்னா சில சமயம் வந்து போட்ட காசு வந்துடும், நான் ப்ராஃபிட் வராது, ஆனால் மீந்துடும். நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் கடைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தெருவில் இருக்கவங்கள ஒரு 2-3 பேர் நாங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. மிச்சம் வந்து நாங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். அங்கே இருக்க ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெலாம் எல்லாத்தையும் பிரட்டி அவங்களுக்கு போட்டுடுவோம். ஸோ நாங்கள் அதை வந்து கேரி ஓவர் பண்ண மாட்டோம், அடுத்த நாளைக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இது வந்து ஏன்னா அதுதான் நாங்கள் எங்கள் பேர் நல்லா எடுத்தது. நாங்கள் கடையை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கூட திருப்பி நீங்கள் எங்கேயாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்களான்னு நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு இன்னும் கூட ஆசை இருக்குது சொந்தமாக திருப்பியும் வந்து எனக்கு பண்ணணும்னு. அதுக்கான நிதி நிலைமை வந்து நமக்கு கை கொடுக்கல. அதனால தான் சரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ரொம்ப வேண்டாம் அப்படின்றதுனால தான் சரின்னு யூடியூப் பக்கம் வந்துட்டு அது இது ஒரு ஆக்சிடென்டெல்லாம் வந்தது தான் அந்த யூடியூப்பில் வந்தது கூட. ஆனாலும் கூட இன்னும் பெருசாக ஒன்றும் ரீச் ஆகலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் இப்போ இந்த யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஏன்னா A to Z நான் தான் இந்த கான்செப்ட்டு, இதை ரெக்கார்ட் பண்ணுறது, இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எடிட்டிங், அப்லோடிங் எல்லாமே நானே தான் பண்ணுறேன். ஸோ என் வயசுக்கு எனக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு நான் உங்களுக்கு என்ன புரிய வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியல, என்ன உங்களுக்கு புரிஞ்சது தெரியல. ஸோ எனக்கு இருந்த அனுபவத்தை வச்சு உங்களுக்கு ஒரு 2-3 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.